அப்போது ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அந்த குளத்தில் இருக்கும் கல்லை எடுத்து பார்த்தால் அது ஒரு லிங்க ரூபம்தான். உடனே அந்த குளத்தில் இறங்கி தேடும் பொழுது அங்கு அந்த குளத்தில் ஒரு மிகப்பெரிய அம்பாள் விக்கிரகமும் ஒரு கல் ஓவியமும் கிடைத்தது. அந்த கல் ஓவியத்தில் அர்த்தநாரீஸ்வரர் பொறிக்கப்பட்டு இருந்தார். உடனே பெரியவர் அந்த லிங்கத்திற்கு அர்த்தநாரீஸ்வரர் என்ற பெயர் சூட்டி இந்த குளத்திற்கு பக்கத்திலேயே ஒரு ஆலயம் எழுப்பி இந்த குளத்தையும் ஆலயத்திற்கான குளமாக மாற்றக் கூறினார். அதை ஏற்றுக்கொண்டு ஊர் மக்களும் அந்த குளக்கரையிலேயே லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து ஒரு ஆலயம் எழுப்பினர். அந்த ஆலயம்தான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம். தெய்வத்தின் சிலை நீண்ட காலமாக தண்ணீருக்கு அடியில் இருந்ததால் அவர் ஜலகண்டேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அர்த்தநாரீஸ்வரர் என்பது ஒரே நேரத்தில்.